பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
ராகுல் காந்தி அவர்கள் எப்படி வெளிநாட்டுல போய் நம்மளோட பாடிஸ், அதாவது சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து ஒரு கேள்வி எழுப்பினாரோ, தரைக்குறைவா பேசினாரோ, அதே மாதிரி மம்தா அவர்கள் வந்து லண்டன் ஆக்ஸ்போர்ட் இதுல போய் பேசியிருக்காங்க. அங்க அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பும் தெரிவித்ததா காணொலிகள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வருது. என்ன நடந்தது, எங்க போய் பேசினாங்க, என்ன பேசினாங்க, என்ன எதிர்ப்பு அங்க இருந்த மக்கள் வந்து கொடுத்தாங்க?
சார். mamata banerjee வந்து லண்டன்ல கெலோ காலேஜ் இருக்கு, அஃபிலியேட்டட் டு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி. அந்த கெலோ காலேஜ் ரெகுலரா இவங்க போவாங்க ஆன் இன்விடேஷன், ஆன் கால். ஏன்னா அங்கே பெங்கால்லையும் லண்டன்லையும் இந்த கல்கட்டா வெஸ்ட் பெங்கால் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்கிறாங்க. ஸோ அவங்க இன்வைட் பண்ணுவாங்க, அவங்க அசோசியேஷன் இன்வைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த கெலோ காலேஜ் அப்படிங்கிறதுல போய் பேசியிருக்காங்க. அவங்க பேசும்பொழுது அவங்க ஆக்சுவலி என்ன பேசுகிறோம் அப்படின்னா, இவங்க வந்து விமன் எந்த அளவுக்கு development of women and marginalised section எந்த அளவுக்கு அடிமட்டத்தில் ஆர் பிலோ the poverty லைன்ல இருக்க பீப்புள் அவங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல நாங்கள் இந்த அரசாங்கம் என்ன பண்றோம் அப்படின்னு அதை பத்தி பேசுறதுக்காக இவங்க நாங்கள் போனேன் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட்ஸ், அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல கன்யாஸ்ரீ அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் விமனுக்காக அதையெல்லாம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு செக்ஷன் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க ஆக்சுவலி ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க சொல்றது வந்து எஸ்எஃப்ஐ லண்டன் யூகே, அதாவது students federation of India wing யூகேல இருக்காங்க. அவங்க எழுந்து சில கொஸ்டின்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்ல மெயினா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்து இவ்வளவு லேக்ஸ் நீங்க வெளிநாட்டு மூலதனம்லாம் வந்திருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்காங்க, கொண்டு வர போயிருக்காங்க, கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி கொண்டு வந்ததுல என்ன எக்ஸாக்ட்லி நீங்க என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்க்கு பண்ணீங்க, அதை டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படின்னு ஒரு இவர் எழுந்து கேட்டிருக்காங்க. உடனே இவங்க சொல்லிருக்காங்க, இல்லை நான் ஒன்றும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ண இங்க வரவில்லை, அதனால இது வந்து நீங்க இந்த சமயத்தை இதெல்லாம் எழுப்ப வேண்டாம் அப்படி இப்படின்னு இருக்காங்க. இல்லை இல்லை, அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த ஆர்ஜி கர் ஹாஸ்பிட்டல் இதை 2023-24 அங்கே ஒரு போஸ்ட் கிராஜுவேட் இது படிக்கிற ஒரு டாக்டர் வந்து லேடி டாக்டர், 28 வயசா என்னமோ எல்லாருக்கும் தெரியும். அதை ரேப் பண்ணி அவங்க இறந்தும் போயாச்சு. பெரிய இதில் அதில் வந்து ஒரு இது நடந்திருக்கு, டெமான்ஸ்ட்ரேஷன். ஒரு மாதம் 1.5 மாசத்துக்கு வெஸ்ட் பெங்காலையே உலுக்கி எடுத்திருந்த அந்த சம்பவம். இவங்க எல்லாமே டாக்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுது. அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி இவங்க வந்து இல்லை, நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து வெளிநாட்டுல வந்து இந்தியாவை பத்தி எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்கேன் அப்படி இப்படின்னு, அதாவது நான் வந்து ரொம்ப டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் எல்லாம் மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணி இவங்க, அதனால ரொம்ப நான் மாடஸ்டா இருந்துக்கிறேன். ஆனால் ரியல் பெங்கால் டைகர் அதை பார்க்க விடாதீங்க, I'm a Bengal tiger, royal tiger அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசினாங்க. ஆனால் இதுல உண்மையா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதை தவிர இதுல வந்து அதான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல் கேஸ் அதெல்லாம் பத்தி இவங்க எடுத்திருக்காங்க. பட் இதுல வந்து பிஜேபி வந்து அமித்ஷா, இந்த அமித் மாலவியான் பிஜேபி ஐடிவி அண்ட் பிஜேபியில ஷேசான் புனவாலா அப்படிங்கிறவர், அவரும் வந்து இது என்ன பேசியிருக்காங்க, இந்த ஃபாரின் சாயில போய் இந்தியாவை இந்த மாதிரி பேசுறது, ராகுல் காந்தி முதல்ல பேசினார், இப்ப இந்தியாவை பத்தி பேச எப்ப அவர் கொண்டு வந்தார் இந்த ரிமார்க்கை அப்படின்னால், இவங்க கேட்குறாங்க அந்த இன்டர்வியூல இவங்களை மம்தா பானர்ஜியை, அதாவது 2030ஆம் வருஷத்துக்குள்ள இந்தியா உலகளவுல மூன்றாவது பொருளாதார இடத்தை அடைந்து விடுமா அப்படிங்கிறத பேசுறாங்க. அதான் $5 trillion economy. ஒரு ட்ரில்லியன் டாலருங்கிறது நம்ம இதுல வந்து 87 லட்சம் கோடி. ஸோ 5 × 87 லட்சம் கோடி போகுது, 435 லட்சம் கோடி எக்கானமி ஆக போறது அப்படிங்கிறது. ஸோ இவங்க சொல்றாங்க, நோ I deny that, என்னால் ஒத்துக்க முடியாது. எங்க ஒத்துக்க முடியும் முடியல, அதை நீங்க இந்தியாக்குள்ள பேசணும். வெளிநாட்டுல போய் எப்படி இந்தியா ஒரு மூன்றாவது பொருளாதார நாடாக, உலகிலேயே மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக மாறப்போகிறது, அதை நோக்கிதாங்க இந்த விக்ஷித் பாரத் எல்லாம்
நம்ம நேற்றுக்கே செய்தி ஒண்ணு பார்த்திருப்போமே, 150 வளர்ச்சி, ஜெர்மனியும் ஜப்பானையும் முந்த போயிருது இந்தியான்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் வந்து எல்லா நாளிதழ்லையும் நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருந்தும் நீங்க சொல்ற மாதிரியே மோடி அவங்களுக்கு எதிர்கட்சி, அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுல எந்த தப்பும் கிடையாது, அது அவங்களோட தார்மீக உரிமை, அரசியல் ரீதியாக பண்றாங்க.
பார்த்துருக்காங்க.
பட் மோடியை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்கட்சிகள் ராகுல் காந்தியா இருக்கட்டும், இப்ப மம்தா அவர்கள் வந்து இந்தியாவையே பாரதத்தையே எதிர்க்கிறது அப்படிங்கிற அந்த மனநிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தவறு தவறு. அதாவது நீங்களாம் வந்து ஒரு ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர் சார், நாடு வளரணும், அப்பதான் இருக்கிற எல்லா ஸ்டேட்டும் வளரும். நீங்க ஒரு ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர், உங்க ஸ்டேட்டை மட்டும் பார்க்க கூடாது, நாட்டினுடைய வளர்ச்சியும் பார்க்கணும். நாட்டினுடைய வளர்ச்சி நீங்க எந்த கண்ணுல பாக்குறீங்கன்னா பொலிட்டிக்கல் பிரிசம் அதை யூஸ் பண்ணி பாக்குறீங்க. அரசியல் கட்சி நான் வந்து இந்தியா முன்னேறி விட்டது என்று சொன்னால் மோடிக்கு கிரெடிட் போயிடும் பாக்குறீங்க. நோ, அந்த மாதிரி பார்க்காதீங்க. மோடி கண்டிப்பாங்க இந்த 14 வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா 14, 10, 11 வருஷம் 2014 மோடி ஆட்சிக்கு வந்தார். இந்த 11 வருஷத்துல பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நாடு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லா பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ்க்கும் தெரியும். யாருக்கு தெரியாது அப்படின்னா ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள், mamata banerjee போன்றவங்க, அகிலேஷ் யாதவ், இந்த மாதிரி ஆப்போசிஷன் லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இவர் ஸ்டாலின் அவர்களும், டிஎம்கே பார்ட்டி, இவங்க எல்லாருமே எது வந்து மோடி செய்தாலும் ஆன்டி மோடி அவ்வளவுதான், ரைட்டு தப்பு. ரீசெண்டா நிர்மலா சீதாராமன் அருமையான ஒரு பட்ஜெட் 2025 கொடுத்தாங்க. உடனே எல்லா எதிர்கட்சி பட்ஜெட் முடிஞ்சு சார், பட்ஜெட் முடியறது ஒரு 2-3 ஹவர்ஸ் எடுத்துக்கோங்க, அனலைஸ் பண்ணுங்க. அதை விட்டு பட்ஜெட் முடிஞ்சு அடுத்த நிமிஷம் இவங்க கேட்கறாங்க, ஒரு பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை, என்ன உங்களுக்கு தெரிஞ்சதுங்க, ஏன் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க? எந்த அளவுக்கு விமனுக்கு small scale industry, micro and small medium enterprises, then agriculture is, then poor people and educated unemployed, இவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்டர்ன்ஷிப், எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸலண்டா பண்ணிருக்காங்க. இதெல்லாம் விட்டு இல்லை. இது ஸோ என்ன சொல்ல வரேன், எதிர்கட்சி எதுவாக இருந்தாலும் மோடி அவர் பண்றார், பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பண்றாங்கன்னா அது சரியில்லை. அதே தான் இவங்க சொல்றாங்க. யார்? Mamata Banerjee $5 trillion economy 8 நடக்கவே நடக்கு. ஆல்ரெடி $4.27 trillion இன்னும் வந்தாச்சுங்க, ஆல்ரெடி வந்தாச்சு, ரீச் ஆயாச்சு. ஓகேவா? It's not a big thing. So எல்லா இவங்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்தியாக்குள்ள என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா வெளிநாட்டுல போய் இந்த மாதிரி பேசுறது வந்து சரி இல்லை அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஸோ இதுல வந்து இது மட்டுமே இல்லை சார், இவங்க வந்து ரொம்ப
இல்ல, பேசுறது சரியில்லையோட இவங்க வந்து சாதாரண ஒரு கட்சியோட நிர்வாகியோ இல்ல, அவங்க முதலமைச்சர், இன்னொருத்தர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கிற ராகுல் காந்தி, இவங்க ரெண்டு பேருமே இப்படி செயல்படுறாங்களே.
நான் அதை தான் நான் சொல்றேன், நாட்டின் ஒரு ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர் உங்க ஸ்டேட்டு முன்னேறணும் அப்படின்னா டோட்டலா இந்தியாவில எல்லா ஸ்டேட்டும் இந்தியன் எக்கானமி முன்னேற வேண்டும். அந்த ஒரு சின்ன ஒரு இது கூட உங்களுக்கு ஏன் தெரியல?
சரி, அது முன்னேறாதுன்னா அப்ப நீங்க என்ன பிளான் போட்டிருக்கீங்க உங்க ஸ்டேட்டுக்கு? அதை அச்சீவ் பண்ணுவீங்களா? எவ்வளவு டாலர்ஸ், எவ்வளவு கோடி, என்ன உங்களுக்கு பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ண போறீங்க, பிசிக்கல் டெபிசிட் எப்படி கண்ட்ரோல் பண்ண போறீங்க, என்ன மாதிரி போட்டிருக்கீங்க, என்னென்ன மாதிரி கேபிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் சாத்தியமா முடிச்சிட போறீங்களா? ஸோ உங்க ஸ்டேட்டும் முன்னேறணும், மற்ற ஸ்டேட்டும் முன்னேறணும், எல்லா மக்களும் முன்னேறணும், நாடும் முன்னேறணும். இதை பத்தி நீங்க வெளியில போய் பேசுங்க, மற்ற கண்ட்ரியில பேசுங்க. இந்தியாவில எஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்ல ஒரு பிளான்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எஸ், we are confident, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நல்லபடியா போகும். அதை விட்டுட்டு இந்தியாக்குள்ள வந்தவொடனே என்ன வேணாலும் பேசுங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் திங், நீங்க என்ன வேணாலும் பேசலாம். வெளிநாட்டுல போய் நம்ம கண்ட்ரியை பத்தி குறைச்சு மதிப்பிடுறது கண்டிப்பாக இது வந்து ஒரு தலைவருக்கு அழகில்லை. ராகுல் காந்தி லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், நிறைய தடவை நான் சொல்லிருக்கேன். Totally I am upset the way in which our act பண்றது. ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் வெளிநாட்டுல போய் நீங்க என்னத்தை அச்சீவ் பண்ணீங்க? வெளிநாட்டுல போய் இஷ்டத்துக்கு பேசுறீங்க ராகுல் காந்தி. ஸோ மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? இல்லைங்க, ஓட்டு போடவில்லை. வரிசையா ஹரியானா, மகாராஷ்டிரா, இப்ப ரீசெண்டா டெல்லி, எல்லாத்துலயும் நீங்க தோத்தாச்சு. என்ன அச்சீவ் பண்ண முடிஞ்சு உங்களால? ஒன்றும் பண்ணல. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது அரசியல்ல எதிர்ப்பு இருக்கலாம், எப்ப பாரு எதிர்ப்புன்னா வேற. ஸோ ரெண்டாவது, இப்ப இவங்க இந்த அளவுக்கு இந்த டெமோக்ராட்டிக் வேல்யூ அதெல்லாம் நான் ரொம்ப மதிக்கிறேன் அப்படி இப்படின்னு இவங்க பேசுறாங்க. இது உண்மைதானா? டெமோக்ராட்டிக் வேல்யூ வந்து அந்த அளவுக்கு இவங்க மதிக்கிறாங்களா? ஒரு எக்ஸாம்பிள், நான் சில எக்ஸாம்பிள்லாம் கோட் பண்றேங்க மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும். இதுல mamata banerjee இவங்க என்னன்னா, இதுல வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் தெரியும், கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர். அவர் பேர் வந்து அம்பிகேஷ் மகாபத்ரா அப்படின்னு. இவர் வந்து கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர். இவர் என்ன பண்ணிருக்கார், ஜாதவ்பூர் யூனிவர்சிட்டியில கல்கட்டால இருந்திருக்கார். இவர் வந்து 2012ஆம் வருஷம் மமதா பானர்ஜியும் ஒரு ஒன் ஆஃப் the அந்த டிஎம்சி லீடர்ஸ், அப்ப வந்து அவர் வந்து அந்த யூபிஐ இதுல ரயில்வே மினிஸ்டரா இருக்கார் அந்த டிஎம்சி லீடர். அவரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு கார்ட்டூன் வந்திருக்குங்க. அந்த கார்ட்டூனை இவர் வந்து ஃபார்வேர்டு பண்ணிருக்கார். யாரு? இந்த அம்பிகேஷ் மகாபத்ரான்னு. 2012ஆம் வருஷம் இவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சீங்க. 11 வருஷம் கழித்து 2023ல தான் இவர் வெளியில வந்திருக்கு. 11 வருஷம். நான் இப்ப இவங்களை மட்டும் பிளேம் பண்ண மாட்டேன். என்னங்க செஷன் கோர்ட் எங்க, ஹை கோர்ட் எங்க, சுப்ரீம் கோர்ட் எங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? ஒரு கார்ட்டூன் இதை ஃபார்வர்ட் பண்ணதுக்காக 11 வருஷம் இந்த அம்பிகேஷ் மகாபத்ரா அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இதுல 2023 எஸ், அப்போ அசம்பிளி போல் எலெக்ஷன் நடக்கிறது. அந்த எலெக்ஷன்ல 2022 அந்த சமயத்தில், எஸ், ஏன்னா அப்போதான் கோவிட் இருக்கும்போது இவங்க வந்து 6 ஃபேஸாகவே என்னமோ நடக்கிறது எலெக்ஷன். ஒன்று ஃபேஸ், ரெண்டாவது ஃபேஸ் முடியும் பொழுது நல்ல ஒரு வரவேற்பு பிஜேபிக்கு இருந்தது. பிஜேபி மோடி இவங்கெல்லாம் போகிற இடம் எல்லாமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அப்படி ஒரு கூட்டம். திடீர்னு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க. mamata banerjee அந்த மற்ற இவங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோவை ஒரே மக்களுடைய இதெல்லாம் ரொம்ப அவதிப்படுவாங்க கூட்டமெல்லாம் வந்தால், அதனால் நாங்கள் வந்து எலெக்ஷன் போக போகிறது இல்லை, எலெக்ஷன் கேம்பெயினுக்கு எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போக போகிறது இல்லை அப்படின்னு எல்லா எலெக்ஷன் மீட்டிங் கேன்சல் பண்ணாங்க. இதுதாங்க ஒரு பொலிட்டிக்கல் ட்ராப். உடனே பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, எஸ் நாங்களும் எலெக்ஷன் மீட்டிங் எதுவும் போகல, நாங்களும் கேன்சல் பண்றோம். அது வரைக்கும் அப்படி ஒரு கூட்டம் இவங்களுக்கு, யாருக்கு, பிஜேபிக்கு. இவங்களே எலெக்ஷன் மீட்டிங்ல கேன்சல் பண்ணாங்க. ஸோ 6 ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சது. 75 சீட்டை என்னமோ தான் பிஜேபி ஜெயிச்சாங்க. அந்த 75 சீட்ல most of the seats phase 1 அதில் வந்தது. ஏன்னால் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 இவர் வந்து எலெக்ஷனுக்கு போயிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தா செம்ம அடி, 200+ சீட்ஸ் எடுத்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எங்க சொல்ல வரேன்னா, போஸ்ட் போல் வயலன்ஸ், இவங்க ஜெயிக்க முடித்து விட்டார்கள். 5 நாளைக்கு 5 டேஸ் வெஸ்ட் பெங்கால அப்படி ஒரு போஸ்ட் போல் வயலன்ஸ், எந்தெந்த ரீஜியன்ல யார் யார் எந்த இதில் ஓட்டு போடவில்லை அப்படின்னு அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்க ஃபேமிலி அதுக்கு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கியிருக்கு. 5 நாட்கள் வெறி ஆட்டம் போஸ்ட் போல் வயலன்ஸ் நடந்திருக்கு. அத்தனையும் பேப்பர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. இங்க எங்கெங்க ஜனநாயகம் இருக்கு? ஹைகோர்ட் வரைக்கும் போச்சு, நேஷனல் அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வரைக்கும் போச்சு, இன்னி வரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை. தென் எல்லாருக்குமே தெரியாங்க சந்தேஷ் காலின்னு. சந்தேஷ் காலின்னு வெஸ்ட் பெங்கால்ல 24 பர்கானாஸ் அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த 24 பர்கானாஸ்ல தான் இந்த இது இருக்கு, சந்தேஷ் காலிங்கிறது. இந்த சந்தேஷ் காலியில அப்படி ஒரு ஆட்டம் ஆடிருக்காங்க. மெயினா எஸ்சி எஸ்டி அந்த விமனை அந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு போய் டிஎம்சி குண்டாஸ் இவங்களை ரேப் பண்றது. ஒரு அவங்க ஆஃபீஸ்க்குள்ள ஆயிடுச்சுன்னு போயிட்டு 2 நாள் 3 நாள் 4 நாள் தங்க வச்சு எஸ்சி எஸ்டி பீப்புள் விமனை அரெஸ்ட் பண்றது, எஸ்சி எஸ்டி மக்களுடைய லேண்ட் எல்லாம் கிராப் பண்றது. மெயினா அதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கவுன்சிலர், டிஎம்சி கவுன்சிலர் ஷேக் ஷாஜகான் அப்படின்னு அந்த ஜனவரி 5 2024 இவங்க மேல இடி ரைடு வருது, இந்த ஷேக் ஷாஜகான் மேல சந்தேஷ் காலியில. உடனே இடி கண்வாயா அடிச்சு நொறுக்குறாங்க.
இவங்க. ஸோ அந்த அளவுக்கு வெறியாட்டம். என்ன பண்றீங்க வெஸ்ட் பெங்கால் போலீஸ் என்ன பண்றீங்க, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் என்ன பண்றீங்க? பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 5க்கு அப்புறம் இந்த இடி கன்வாய் அடித்து நொறுக்கினதுக்கு அப்புறம் அந்த சந்தேஷ் கோலி அப்ஸ்காண்ட் ஆயிடுறார். அதுக்கப்புறம் அவரை பிடிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. தென் இது வந்து governor CV Anand and state women's commission அவங்களாம் போய் சந்தேஷ் காலியில பாக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்றாங்க. ஆறுதல் சொல்லி என்ன, யாரை அரெஸ்ட் பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க சொல்லுங்க. தென் ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல், ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல எல்லாருக்கும் தெரியும், 2024ஆம் வருஷம் நான் முன்னாடி ஆரம்பத்துல சொன்னேன், ஒரு போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடி படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், மெடிக்கல் ஸ்டூடெண்ட், 28 வயசு பொண்ணு, அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணாங்க. அரெஸ்ட் ரேப் பண்ணி கேங் ரேப். இப்போ மார்ச் 24 இந்த 2025 3 நாளைக்கு முன்னாடி கேஸ் போயிட்டு இருக்கு. அதை தான் வந்து லண்டன்ல அவங்க கேட்குறாங்க, ஆர்ஜிகர் ரேப் கேஸ் என்ன ஆச்சு அப்படின்னு mamata banerjee. உடனே அவங்க சொல்றாங்க, இது சப்ஜுடிஸ், கோர்ட்ல கேஸ் நடக்கிறது, ball is in central government court, எங்கிட்ட ஒன்றும் இல்லை. ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட்னா சிபிஐ எடுத்து நடத்துறாங்க. எதனால சிபிஐ எடுத்து நடத்தினால் ஹைகோர்ட் சொல்லிட்டான், உங்க மேல நம்பிக்கை இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மேல வேண்டாம், சிபிஐ எடுத்து நடத்தட்டும்னு சொன்னோம். அதனால இவங்க சொல்லிட்டாங்க, நோ நோ, நான் அதை பத்தி ஆர்ஜிகர் ரேப் கேஸ்க்கு பத்தி பேச மாட்டேன், ஏன்னா இது வந்து சப்ஜுடிஸ், ஹைகோர்ட்ல கேஸ் இருக்குன்னு. ஹைகோர்ட் முந்தானத்தி கேட்கறாங்க சிபிஐ 24ஆம் தேதி, இந்த கேஸை நீங்க சொல்லுங்க, இது கேங் ரேப்பா என்ன கண்டுபிடிச்சிங்களா, எல்லாருமே இன்வால்வ் ஆயிருக்காங்களா என்ன? இதுல ஒரே ஒருத்தரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இந்த வாலண்டியர் ஒருத்தர். அவனை அரெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் ஜெயில லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் அவனை அரெஸ்ட் பண்ணி. ஸோ இவங்க கேட்டிருக்காங்க கேங் ரேப் அதில் இருக்கான்னு. இவங்க இன்னும் அதை பற்றி சொல்லலை. இவங்க என்ன சொல்லிருக்காங்க, சிபிஐ டெய்லி பேசிஸ்ல நீங்க டைரி, அந்த டைரி எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த டைரியை எனக்கு கேஸ் டைரியை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் is RG Kar கேஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ் வயலண்ட், அடி தடி, அதாவது எதிர்ப்பு, அரசியல் கட்சிகள் எதிர்க்கிறாங்க அப்படின்னா போச்சு டார்கெட்டு. ஸோ டிஎம்சி குண்டாஸ் உள்ள வந்துருவாங்க. எல்லாருக்குமே தெரியும், 2008 நானூஸ் சாரி டாடா அந்த நானோ கார் இன்சிடென்ட்ல நந்திக்கிறோம், அந்த இதுல வந்து அடிச்சு நொறுக்கி அப்படி ஒரு வயலன்ஸு. டாட்டா என்ன பண்ணாங்க, வெஸ்ட் பெங்கால் எனக்கு ப்ராஜெக்டே வேண்டாம் அப்படின்னு வெளியில போயிட்டாங்க. இந்த அளவுக்கு நடக்கிறதுங்க. இது தாங்க வெஸ்ட் பெங்கால். இதுல இதை தவிர ஃபைனான்சியல் இர்ரெகுலாரிட்டி, ஃபைனான்சியல் என்ன, Saradha chit fund case problem, then rose financial scam, then coal scam, then இந்த டீச்சர்ஸ் இது ஒரு பெரிய ஸ்கேம், இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்கேம், ஃபைனான்சியல் ஸ்கேம், இர்ரெகுலாரிட்டி எத்தனையும் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு இவங்க மேல இருக்கிற நம்பிக்கை போய்விட்டது.
அதான் என்னோட இறுதியான கேள்வியா இருந்தது. இந்த நம்பிக்கை போறது, இந்த அளவுக்கு அட்டூழியங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து மக்கள் வருகிற தேர்தல்ல பாடம் புகட்டுவாங்களா?
சார்? அதுதான் சார் பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கு. அதான் நீங்க மூணாவது டைமும் வந்தாச்சுங்க. என்ன பேசிஸ் இவ்வளவும் நடக்கிறது, என்ன பேசிஸ் மக்கள் ஓட்டு போடுறாங்க அங்க? அதாவது இல்லீகல் மைக்ரன்ட்ஸுங்கிறது பெங்கால் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பேப்பர்ல வருது, ரிப்போர்ட்ல படிக்கிறது, இஸ்லாமியர்கள் பாப்புலேஷன் அதிகமாகிவிட்டது, ரொம்ப அதிகமாகிவிட்டது அங்க. ஸோ இஸ்லாமியர் பாப்புலேஷன் அதிகங்கிறீங்களா? ஆகக்கூடாதா? இல்லை, நான் ஆகக்கூடாது என்று சொல்லவில்லை. எனக்கு எந்த மதத்துக்கும் அகேன்ஸ்ட் கிடையாது, நான் அந்த மாதிரி சொல்ல வரவில்லை. இவங்க எல்லாமே உள்ள வந்து ஓட்டு போடுறாங்களே, இவங்க அத்தனை பேரும் legal residence of West பெங்காலா? அங்கதான் டவுட் வருது. வெஸ்ட் பெங்கால் பார்டர் பங்களாதேஷ் எல்லாருக்குமே தெரியும். இன்னி தேதிக்கு பங்களாதேஷ், அங்கிருந்து பங்களாதேஷ் தென் ரோஹிங்கியா முஸ்லீம் அத்தனை பேரும் பங்களாதேஷ் பார்டர் வழியா முதல்ல வெஸ்ட் பெங்கால்குள்ள வந்துடுறாங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க? சார், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உங்க கையில தானே இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க தானே பார்க்கணும், எங்களை எப்படி பிளேம் பண்ணுவீங்க? அது வேற விஷயம். உள்ள வராங்களா? அதை நீங்க அக்னாலஜ் பண்றீங்களா? That is very important. எவ்வளவு பேர் உள்ள வந்திருக்காங்க? 2010 ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் 11ல இருந்து 15 நீங்க என்னவா இருந்தீங்க, எவ்வளவு பேர் இருந்தாங்க? அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷன், அதுக்கப்புறம் மூணாவது எலெக்ஷன், குரோத் ஆஃப் அந்த முஸ்லீம் பாப்புலேஷன், இல்லீகல் மைக்ரண்ட் எவ்வளவு பேர் அவங்க உள்ள வந்து உங்ககிட்ட ஆதார் கார்டுல இருந்து ஓட்டர் ஐடி வாங்குற வரைக்கும் இல்லீகல் மைக்ரண்ட். நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல பாருங்க எல்லாமே லீகல் மைக்ரண்ட் அப்படிம்பீங்க. இதுக்கு தான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஃபாரின் ரெசிடென்ட்ஸ் இல்லீகல் மைக்ரண்ட் ஒரு பெரிய பில்லு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் எப்படி இருக்க போறதுன்னு. ஸோ இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸ் வர்றதுனால சார், ஒரு பர்டிகுலர் அசம்பிளி எலெக்ஷன் பார்த்தால் மார்ஜின்னு பார்த்தால் 5000, 7000, 8000, சில ஏரியால 2000 கூட இருக்கும். அந்த மார்ஜின்ல ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச அங்க இல்லீகல் மைக்ரன்ஸ் உடைய ஓட்டு பயங்கர இம்பாக்டை கொடுக்கும். நான் ஒரு பர்டிகுலர் ஏரியால 5000 இதுல நாங்க இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்கோம்னா அந்த என்டையர் இல்லீகல் மைக்ரன்ட் நீங்க வேற கட்சிக்கு ஓட்டு போட போறது இல்லை, நீங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறீங்க. ஏன்னா இவங்க தான் உங்களை உள்ள கொண்டு வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து, உங்களை தங்க வச்சு, உங்களுக்கு ஆதார் கார்டு வாங்கி கொடுத்து, ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்து, ரேஷன் கார்டு கொடுத்து எல்லாம் பண்ணி உங்களை செட்டில் பண்ணியாச்சு. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு local resident, locally legally ரெசிடென்டா இருக்காங்களே முஸ்லீம்ஸ், இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு என்ன தெரியவில்லை அப்படின்றால் உங்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும், உங்களுக்கு வர வேண்டிய பெனிஃபிட்ஸ் எல்லாவற்றையும் இந்த இல்லீகல் மைக்ரண்ட் அவங்க அடைந்து விடுகிறார்கள். அதனால உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காம போய்விடுது. இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் என்ன பண்ண முடியும் அப்படின்றால் ஓட்டிங் எலெக்ஷன்ல இவங்க எலெக்ஷன்ல வர ரிசல்ட்டை இவங்களால டோட்டலி அப்படியே மாற்ற முடியும். இது ரொம்ப முக்கியம். அதனால இந்த நெக்ஸ்ட் அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செய்யணும் என்றால், எவ்வளவு பேர் உள்ள வந்தாங்க லாஸ்ட் 5 இயர் 2011க்கு அப்புறம் 2021, இதுல பர்டிகுலரா வெஸ்ட் பெங்கால எந்த அளவுக்கு population growth, mainly minorities growth எந்த அளவுக்கு ஏறி இருக்கு. எதனால மைனாரிட்டிஸ் குரோத் அப்படின்னு நான் சொல்றேன் என்றால், மைனாரிட்டி மேல எனக்கு வெறுப்பெல்லாம் கிடையாது. மைனாரிட்டி குரோத் ஏன் சொல்றேன் என்றால், இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாமே வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்தா, சாரி பங்களாதேஷ், ரோஹிங்கியா, இவங்க எல்லாமே இஸ்லாமியர்கள். ஸோ இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் இவங்களை வச்சு குரோத் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2011க்கு அப்புறம் 2021, இந்த 10 வருஷம் 2021க்கு அப்புறம் இந்த இது எலெக்ஷன் கமிஷன் நீங்க சொல்லுங்க, ஓட் 2000 அந்த முதல் எலெக்ஷன்ல எவ்வளவு வந்தது, அடுத்த ரெண்டாவது டேர்ம், மூணாவது டேர்ம், லாஸ்ட் எலெக்ஷன் எந்த அளவுக்கு ஓட்டர்ஸ், நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் இருக்காங்க, எந்த அளவுக்கு குரோத் இருக்கு, எந்த அளவுக்கு இந்த குரோத் மெயின்லி மைனாரிட்டியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு இருக்கு கண்டுபிடிக்கலாம் ஈஸியா. இதை கண்டுபிடித்தாலே நீங்க முடிவு பண்ணிடலாம். ஸோ இந்த அளவுக்கு குரோத் இருந்தது அப்படின்னா அதுல சொல்லுங்க, கண்டுபிடிங்க இவங்க எல்லாமே இல்லீகல் மைக்ரன்ஸ் என்னன்னு. அதை கண்டுபிடிக்காத வரைக்கும் நான் கண்டிப்பா சொல்லுவேன், அடுத்த எலெக்ஷனையும் இவங்களுடைய இம்பாக்ட் இருக்கும். அது ஜெயிக்கிறா தோக்கிறா அது வேற விஷயம். ஆனால் impact in favour of Trinamool Congress கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
நிச்சயமா பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you, thank you.